தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் வந்து நேற்று தன்னுடைய எக்ஸ்வல பக்கத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், நேற்று மே 18 ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களின் வழி சோர்ந்த நாள். உங்களுக்கு தெரியும், நேற்று ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருப்பேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அது தோல்வி என்றே சொல்ல முடியாது, எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு வீர அடையாளமான திகதி மே 18. அதுதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எங்களுடைய என்ன சொல்றது, எங்களுடைய உறவுகள் வந்து இந்த மண்ணுக்காகவும் எங்கள் தமிழ் உரிமைக்காகவும் கொத்து கொத்தாக தங்களோட உயிரை விட்ட நாள் மே 18. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னால் தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் வந்து நேற்று தன்னுடைய எக்ஸ்வல பக்கத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு. ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய அறிக்கை. நிச்சயமாக இந்த வீடியோவின் பின்பகுதியில் அந்த அறிக்கையை உங்களுக்காக நான் பதிவிடுறேன். ஏன்னு சொன்னால் சில போட்டோஸுகள் எல்லாமே பதிவிட முடியாத சூழ்நிலை எங்களுக்கு. ஏன்னு சொன்னால் சில என்ன சொல்ற முள்ளிவாய்க்காலில் எடுக்கிற வீடியோக்கள் கூட எங்களால் பதிவிட முடியலை. அதுக்கு எங்களுடைய சேனல் வந்து மிக ஒரு பாதிப்புக்குள்ளார நிலைக்கு வர அடிப்படையில் வந்து சில வீடியோக்கள் எங்களால் பதிவு செய்ய முடியலை. அதை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏகப்பட்ட பேர் கேட்குறீங்க, நீங்களே முள்ளிவாய்க்கால் வீடியோ போடலைன்னு சொல்லி. அதுதான் காரணம், போட முடியலை. போட்டால் சில பிரச்சனைகள் எங்களுக்கு வருது எங்களோட சேனலுக்கு, அதன் அடிப்படையிலேயே போட முடியலை. அதனாலே சில விடயங்களை சில எழுத்துக்களை தவித்துக் கொள்கிறோம். மே 18 என்ற எழுத்துக்களை தவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்களுக்காக முள்ளிவாய்க்கால் தினம்னு சொல்லி ஒரு பேரை நாங்களே டைட்டிலாக வச்சு போடுறோம் என்னத்துக்குன்னு சொன்னால் சில பிரச்சனைகள் வருது. அதன் அடிப்படையில் தான் உங்களை எல்லாருக்கும் தெரியும், தளபதி விஜயன் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது ஏகப்பட்ட விமர்சனங்களை சந்திச்சிருந்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி கட்சி ஆரம்பித்த பிறகு அவருடைய கொள்கை அறிவிக்கும் பொழுது தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லி அவருடைய கொள்கை முடிவாக அறிவிச்சிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதுக்கு எதிராக விமர்சனம் வச்சிருந்தாரு. ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்ற விதமாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா வந்து மே 18 எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக தன்னுடைய அறிக்கையில மிக ஒரு நம்பிக்கை ஊட்டத்தக்க ஒரு கருத்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் வந்து நேற்று எங்களுடைய மே 18 முள்ளிவாய்க்கால் தினத்தை வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் மிக விமர்சையாக எந்த என்ன சொல்றது எந்த பயமும் இல்லாமல் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்காக எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்காக நிச்சயமாக நாங்கள் உங்களோட இருக்கிறோம்னு சொல்லி மே 18 முள்ளிவாய்க்கால் தினத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களும் மிக உணர்வுபூர்வமாக தமிழ்நாட்டில் தூக்க நாளாக கடைப்பிடிச்சிருந்தாங்க. நிச்சயமாக அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், என் சாடி தமிழக வெற்றி கழகம் மாத்திரமா இதை கடைப்பிடிச்சுன்னு சொன்னா இல்லை. என்ன சொன்னா நாம் தமிழர் கட்சியின் சீமான் அண்ணாவும் இது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். ஏன்னு சொன்னா அவங்க எங்களுக்காக தொடர்ந்து என்ன சொல்றது குரல் எழுப்பி கொண்டு வர ஒரு கட்சி. அவங்கள நாங்கள் என்றைக்குமே பிரித்து பார்க்கல. ஆனால் தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து புதிதாக உங்களுக்கு தெரியும் ஆரம்பிக்கப்பட்டது. அவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு எவ்வாறு ஆதரவாக இருப்பாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் விமர்சனம் வச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் இவர் இப்படி இவற்றை கொள்கை முடிவு என்ன இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னா கதைச்சாங்க. அவன் இப்போ ஒரு தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க, ஈழத்தமிழர்களுக்கு எதிரானவர் அல்ல தளபதி விஜயனா. தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஈழத்தமிழர்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா தளபதி விஜயனா வந்து நிப்பாருன்றது இந்த ஒரு அறிக்கையிலேயே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அந்த தளபதி விஜயனாட அறிக்கையை வந்து இந்த பின்பகுதியில் இணைச்சி விடுறேன்னு பாருங்க. நிச்சயமாக நீங்க இது வளமையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்கலாம் கேட்கணும்னா இந்த வீடியோல ஏன் கேட்கலன்னு சொன்னா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய உறவுகளுடைய தியாகத்துல வந்து நாங்கள் வந்து ஒரு சுயநலமாக செயற்படக்கூடாதுன்றது அடிப்படையில் வந்து என்ன சொல்றது, முள்ளிவாய்க்கால் சம்பந்தமா மே 18 சம்பந்தமான வீடியோக்குள்ள வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சுயநலமான எந்தவித விளம்பரத்தையும் தேட விரும்பல. அதன் அடிப்படையில் வந்து ப்ராப்பரான வீடியோவாக இருக்காது. இது சம்பந்தமான ஒரு பதிவு தான் இது. மே 18 சம்பந்தமான ஒரு பதிவு தான் இது. அதன் அடிப்படையில் வந்து தளபதி விஜயனோட அறிக்கையை வந்து இதை பின்பகுதியில் இணைச்சுறேன்.